வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, நாம் வந்து இப்போது தமிழ் மூலமாக வந்து அடிப்படையாக இருக்கிற இங்கிலீஷை நம்ம கற்றுக்கலாம், சரிங்களா? ஆங்கிலம் பேசலாம். ஸோ வாருங்கள், தமிழில் அடிப்படை ஆங்கிலம் எல்லோரும் பேசலாம், எழுதலாம். ஸோ முதல் கேள்வி, ஆங்கிலத்தில் எத்தனை எழுத்துக்கள் உள்ளன? சொல்லுங்கள் பார்க்கலாம். யோசனை பண்ணீங்களா? ஆங்கிலத்தில் எத்தனை எழுத்துக்கள் உள்ளன? சரியாக சொன்னீங்க, மிக்க நன்று. ஸோ ஆங்கிலத்தில் இருபத்தாறு எழுத்துக்கள் உள்ளன. அதே இங்கிலீஷில் சொல்கிறதா இருந்தால் twenty six letters are in English. You can also say twenty six letters are there in English. We call this, அதை என்ன சொல்லுவோன்னா இங்கிலீஷ் ஆல்ஃபபெட்ஸ்ன்னு சொல்லுவோம். இப்போ தமிழ் எழுத்துக்கள்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது மாதிரி ஆல்ஃபபெட்ஸ்ன்னு சொல்லுவோம். Alphabets, English alphabets. In English, we have capital letters or big letters and small letters. So we can also say this upper cases and lower cases. So இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா பெரிய எழுத்து சின்ன எழுத்துன்னு இருக்குது. ஸோ அதுக்கே வந்து பெரிய எழுத்தை வந்து கேபிட்டல் லெட்டர்னு சொல்லுவோம், இல்லாட்டா பிக் லெட்டர்னு சொல்லுவோம். சின்ன எழுத்தை வந்து ஸ்மால் லெட்டர்னு சொல்லுவோம். ஸோ ஃபார்மலான இங்கிலீஷில் சொல்லணும்னு சொன்னால் அப்பர் கேஸ்ன்னு சொல்லுவாங்க, லோவர் கேஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த தட்டச்சு செய்கிறாங்க இல்லையா, அதிலலாம் அவங்க பாருங்கள், அவங்க சொல்லுவாங்க இந்த கேசஸ் கேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃபாண்ட்டு, இந்த எழுத்துக்கள் பற்றி சொல்லுவாங்க. ஸோ நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது இருபத்தி ஆறு எழுத்துக்கள் இருக்கிறது. அதில் வந்து பெரிய எழுத்து சின்ன எழுத்துன்னு இருக்குது. ஆனால் தமிழ்லேயோ என்ன சொல்கிறது, தென்னிந்தியாவிலேயோ பேசுகிற மற்ற மொழிகளில் தமிழோ இல்லை தெலுங்கோ, தெலுங்கு, மலையாளம் அல்லது கன்னடா லாங்குவேஜஸில் வந்து மொழிகளில் வந்து இந்த மாதிரி பெரிய லெட்டரு சின்ன லெட்டர்னு கிடையாது நம்மளுக்கு இல்லையா? There are no small letters or big letters in South Indian languages such as Tamil, Telugu, Malayalam and Kannada. So நம்மளுக்கு வந்து பெரிய எழுத்து சின்ன எழுத்துன்றது கிடையாது, வெறும் ஒரே எழுத்து தான் வச்சுருக்கோம் நம்ம அதில். வட இந்திய மொழிகளில் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ வட இந்திய மொழிகள் வந்து ஹிந்தி சொல்லுவோம் இல்லைங்களா, இல்லை மராத்தி மொழி, பஞ்சாபி மொழி, குஜராத்தி மொழி இருக்குது. அதுலேயும் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பெரிய எழுத்து சின்ன எழுத்துன்றது கிடையாது. ஸ்மால் லெட்டர்ஸோ பிக் லெட்டர்ஸோ கிடையாது நம்மளுக்கு. ஆனால் இங்கிலீஷில் இருக்குது. இப்போ நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள், இங்கிலீஷ் ஆல்ஃபபெட்ஸை கொடுத்துருக்கேன். A, B, C, D, E.
F, G, H, I, J, K, L, M, N, O, P, Q, R, S, T, U, V, W, X, Y, Z. நீங்கள் இதை மொத்தம் கூட்டி பார்த்தீங்கன்னா இருபத்தாறு இருபத்தி ஆறு எழுத்துக்கள் இருக்குது, சரிங்களா? Twenty six letters. A, A, B, B, C, C, D, D, E, E, F, F, G, G, H, H, I, I, J, J, K, K, L, L, M, M, N, N, O, O, P, P, Q, Q, R, R, S, S, T, T, U, U, V, V, W, W, X, X, Y, Y, Z, Z. இந்த ஜெட்டுன்ற கடைசியாக எழுத்தை வந்து அமெரிக்கன் இங்கிலீஷில் சொல்கிறதா இருந்தால் ஜீன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ இதில் பிரிட்டிஷ் இங்கிலீஷ்னு ஒன்று இருக்குது, அமெரிக்கன் இங்கிலீஷ்னு இருக்குது. அமெரிக்கா நாட்டில் பேசுகிறவங்க ஆங்கிலம் வேறு விதமாக இருக்கும், பிரித்தானியா நாட்டில் பேசுகிறவங்க இங்கிலீஷு வேறு மாதிரி இருக்கும். ஸோ இது எப்படி தமிழ் வந்து தமிழ் நாட்டில் தோணுச்சு இல்லைங்களா? ஸோ தமிழோட லேண்ட் எதுனா தமிழ்நாடு. அது மாதிரி இங்கிலீஷோட லேண்ட் எதுனா இங்கிலாண்டு. இங்கிலாண்டு எங்கே இருக்குதுன்னா பிரித்தானியா நாட்டில் யூகேல இருக்குது. ஸோ அங்கே தான் தோணுச்சு. மீதி நாடுகளில் பேசுகிற ஆங்கிலம்லாம் அவங்க கற்றுக்கிட்டது கொஞ்சம் வித்தியாசங்கள் இருக்கும்.
இப்போ இதையே லோவர் கேஸில் எழுதுறதுனா எப்படின்னு பாருங்கள். லோவர் கேஸில் ஸோ சின்ன எழுத்துன்னு சொன்னேன் இல்லைங்களா? ஸோ இதுவும் A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z. So இது வந்து சின்ன எழுத்துக்களில் எழுதுறதா இருந்தால். இப்போ இங்கே பாருங்கள், சில லெட்டருக்கு கீழே நான் வந்து ஒரு கோடு போட்டிருக்கேன். ஏக்கு கீழேயும் ஈக்கு கீழேயும் ஐக்கு கீழேயும் ஓக்கு கீழேயும் யூக்கு கீழேயும். ஸோ இது என்ன சொல்லுவோன்னா வாவல்ஸ்ன்னு சொல்லுவோம். இப்போ நம்ம தமிழில் உயிரெழுத்துக்கள் இருக்குது இல்லையா? ஸோ தமிழில் உயிரெழுத்துக்கள் இருக்க மாதிரி இங்கிலீஷ்லேயும் உயிரெழுத்துக்கள் இருக்குது. ஆனால் இங்கிலீஷில் வந்து அஞ்சு தான் இருக்குது மொத்தமே. A E I O U, A E I O U. இதை வந்து ஆங்கிலத்தில் உயிரெழுத்துக்கள்னு சொல்லுவோம். தமிழில் பார்த்திங்கன்னா பன்னெண்டு உயிரெழுத்துக்கள் இருக்குது இல்லையா? ஸோ அ ஆ இ ஈ உ உ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ அப்படின்ற பன்னெண்டு உயிரெழுத்துக்கள் வந்து தமிழில் இருக்க மாதிரி இங்கிலீஷில் வந்து அஞ்சு உயிரெழுத்துக்கள் இருக்குது. ஏஇஐஓயூன்னு சொல்லிட்டு. மிச்சம் நம்ம ஆல்ஃபபெட்ஸ்லாம் பார்த்தோம் இல்லையா, ஏபிசிடிஇன்னு. அது வந்து எப்படின்னா தமிழில் வந்து இப்போ சொல்கிறோம் இல்லையா, கண்ணுன்னா கா சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி. ஸோ கா கா கி கியூ அந்த மாதிரி சொல்கிறது தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த பதினெட்டு உயிர்மை எழுத்துக்கள் இருக்கியா, க ஞ ச ஞ ட ந த ந அந்த மாதிரி தான் வந்து ஏபிசிடி அப்படின்றது, சரிங்களா? ஸோ இப்போ இது வந்து நீங்கள் நல்லா படிச்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். So there are two hundred and forty seven letters in Tamil. தமிழில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தேழு எழுத்துக்கள் இருக்குது. ஆங்கிலத்தில் இருபத்தாறு எழுத்துக்கள் தான் இருக்குது. அதனால் உங்களால் வந்து ஈஸியாக அதை வந்து படிச்சிட முடியும். இரநூத்தி நாற்பத்தேழு எழுத்துக்கள் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா இருபத்தி ஆறு எழுத்துக்களையும் உங்களால் நிச்சயமாக படிக்க முடியும். ஸோ அதை படித்து வச்சுருங்க. நான் அதுக்கப்புறம் வந்து உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். ஓகே, மீண்டும் சந்திப்போம். நன்றி. See you again. Bye. Thank you.